பெரிய பூஜைகளை நம்ம பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு குடம் பாலை நீங்கள் கொண்டு போகிற, கோயிலுக்கு கொண்டு போகிற பாலை அங்கே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பைரவருக்கு ஊற்றிட்டு, சிவனே ஒரு agori தான், விபூதி தரிச்சு நிர்வாணமாக சுற்றுற ஒரு சாமியார் அவர். அந்த ரத்தம் குடிச்ச வெறி. ambal இப்போ ரத்தம் குடிப்பாங்களா, மாம்சம் சாப்பிடுவாங்கன்னு கேட்டீங்க இல்லையா? ambal மனிதர்களுடைய ரத்தத்தை குடிப்பவள் அல்ல. இவர் தான் படுக்கிறார். அம்பாள்லாம் sivaperuman ஐ மிதிக்கவெல்லாம் கிடையாது. sivaperuman உடைய நெஞ்சிலேயே சிவன் வந்து காளி தாய்க்கு இடம் கொடுத்துட்றார். இதை மனிதர்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு மூணு பேர் இருக்காங்க, முருகனுக்கு இரண்டு சம்சாரம், மனைவி மனைவிமார்கள், விநாயகருக்கு ஒரு அவதாரத்தில் இரண்டு மனைவிகள். இதில் தான் இந்த மடையர்கள், மாந்திரீகவாதிகள் இவங்க எல்லாம் இந்த ஒன்றாம் வகுப்புலேயே நின்றுட்டு ஊரை ஏமாத்துறாங்க. மகாகாளியை வச்சு நாங்கள் வந்து மாந்திரீகம் பண்ணுறோம், தாந்திரீகம் பண்ணுறோம். என்னையும் தேடி யாரும் வராதிங்க, நான் மாந்திரிகவாதியோ தாந்திரிகவாதியோ கிடையாது, நான் agori. முதல் அவதாரம் மகாகாளி. அந்த மகாகாளி எப்படி வந்துச்சுன்னா, ரத்த பீஜன்னு ஒரு அசுரன் வந்து தன்னுடைய ரத்தத்திலேருந்து நம்மளை என்னை அழிக்கவே முடியாது, என்னோட ரத்தத்திலேருந்து எத்தனை துளி விழுகுதோ அத்தனை துளியிலிருந்து எழுவேன், உயிர் உயிர் பெறுவேன், பல அவதாரங்கள் எடுப்பேன்னு சொல்கிறான்.
அத்தனை நேரத்துல துளித்து எழுவேன்னு சொல்லுவாங்க.
ambal எவ்வளவோ அவனை அடித்து கொண்டு பார்த்துட்டாங்க. அவன் ரத்தம் சிந்த சிந்த வர்றான்.
ரத்தம் சிந்த சிந்த உயிர் தெழுவான்.
இதுக்கிடையில ambal வந்து அறுபத்தி நாலு எச்சனைகளை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே தான் இந்த மாந்திரிகத்தில் இவங்க யூஸ் பண்ணாங்களே எச்சனைகள், அவங்கள கூப்பிட்றாங்க.
எச்சனை.
ambal நினச்சா ஒன்பது நாளைக்கையில அவனை அமைச்சிருக்கலாம், ஒன்பது நாள் ஏன் போரிடணும்? அதுவும் இல்லாமல் நல்லதை படைத்து தீயதை உண்டாக்கியவனும் அவளே, இருளை படைத்தது அவளே, ஜோதியை படைத்தது அவளே.
கண்டிப்பா.
அப்போ ambal விளையாடி பார்க்குறான். மனுஷங்களுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்லதான் இப்படிப்பட்ட புராணங்கள் மூலமாக ambal நம்மளுக்கு திருவுளம் பற்றுறா. அப்போ என்ன பண்ணுறா, அறுபத்தி நாலு எச்சரிக்கைகளை உதவி கூப்பிட்றா. இவளே பண்ணுவா, ஆனால் கூப்பிட்றா. கூப்பிட்டு ஒன்றுபட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை எதுக்குறாங்க. எதுக்கும்போது அவனுடைய ரத்தத்தெல்லாம் குடிக்கிறான். குடிச்சு தீராத அவனோட ரத்தத்தை ஒரு துளி இல்லாமல் குடிச்சு அவனை சாகடிச்சிட்றான். அந்த ரத்தம் குடிச்ச வெறி. ambal இப்போ ரத்தம் குடிப்பாங்களா, மாம்சம் சாப்பிடுவாங்கன்னு கேட்டீங்க இல்லையா? ambal மனிதர்களுடைய ரத்தத்தை குடிப்பவள் அல்ல, உயிரினங்களுடைய ரத்தத்தை குடிப்பவள் அல்ல. தர்மத்தின் பாதையை விட்டு அதர்மத்தின் பாதையில் சென்ற வீம்புக்கு தலகணம் பிடிச்ச ஆடுன அரக்கர்களுடைய ரத்தத்தை தான் ambal குடிச்சிருக்கா இந்த இடத்துல. ரத்த பீஜனுடைய வரலாறு இதுக்கு எடுத்துக்காட்டு. குடிச்சு தீராத வெறியில ambal நடந்து போயிட்டு இருக்கா. போகும்போது விநாயகர் முருகனும் போய் அந்த பாதையில விழுகிறாங்க அம்பாளுடைய உக்கரத்தை தணிக்க. ambal அடங்கலை, கட்டுப்படலை. அப்ப அவளுடைய கணவன் சொல்லி sivaperuman ரெண்டு ஒன்று தான் புராண ரீதியில அவங்க தனிச்சு தனிச்சு பிரிச்சு பார்க்குறாங்க. அப்ப sivaperuman போய் நானே என்னுடைய மனைவியை, என்னுடைய என்னுடைய இன்னொரு சக்தியை நானே கட்டுப்படுத்துறேன், என்னால தான் முடியும்னு சொல்லி முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வழிபடவே இவர் போய் குறுக்க போய் படுத்துறாரு.
படுத்துறாரு.
இவர் தான் படுக்கிறார். அம்பால்லாம் சிவபெருமானை மிதிக்கவெல்லாம் கிடையாது. படுத்துறாரு. படுத்த நேரத்தில் சிவபெருமானுடைய நெஞ்சிலேயே சிவன் வந்து காளி தாய்க்கு இடம் கொடுத்துட்றாரு. நெஞ்சு மேலேயே அவர், இதுல ஒரு சத்தம் இருக்கு, படுத்துறாரு. ambal வேகமா வந்த ஃபாஸ்ட்ல நெஞ்சு மேல கால் வச்சிட்றா.
நெஞ்சு மேல காலை வைக்கிறாங்க.
வச்சதுமே அடுத்த வினாடி என்னுடைய கணவனையா நான் இப்படி மிதிச்சிட்டேன்னு சொல்லி நாக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகும் இல்லையா? திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது நாக்கெல்லாம் வெளியே வரும். அந்த மாதிரி அம்பாளுக்கு நாக்கு அப்போ வெளியே வந்தது தான். உயிரினங்களை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக தான் ambal நாக்கை தொங்க போட்டிருக்கா, வெறியில தான் இருக்கான்லாம் இல்லை, நரமாமிசம் சாப்பிட்றதுக்காகலாம் இல்லை. கணவன் மேலேயே நெஞ்சு மேலே காலை வச்சுட்டோமேனு அதிர்ச்சியில் நாக்கை தொங்க போட்டதுதான் தட்சிணே காளி, மகா காளி, எல்லாத்துக்கும் மூத்தவளாக உருவெடுத்தது. அப்புறம் சிவன் வந்து மார்பிலேயே அம்பாளுக்கு இடம் கொடுத்துட்டாரு. ஒரு கணவனுங்கிறவன் மனைவிக்கு உடம்புல மட்டுமா பாதி இடம் கொடுக்குறான், மனதிலே வச்சிருக்காங்க இல்லையா? அந்த ஒரு தாத்பரியத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்லவே ambal அந்த ஒரு மகாகாளி இதை எடுக்கிறாங்க. இதுதான் ஒன்றாம் வகுப்பு கல்வி. இதில் தான் இந்த மடையர்கள், மாந்திரீகவாதிகள் இவங்க எல்லாம் இந்த ஒன்றாம் வகுப்புலேயே நின்றுட்டு ஊரை ஏமாத்துறாங்க. மகாகாளியை வச்சு நாங்கள் வந்து மாந்திரீகம் பண்ணுறோம், தாந்திரீகம் பண்ணுறோம். ஒன்றாம் வகுப்புல நின்னா அறிவு வருமா? ஞானம் முத்தி முற்று பெறுமா? மீதம் இருக்கின்ற ஒன்பது வடிவங்களை தெரிஞ்சாத்தானே முற்று பெறும். ஆக ஏதோ ஒரு அரக்கனை ஆவேசமாக கொண்ட ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிட்டு ambal அப்படிதான் நிற்பா, எலும்பு மாலைகளை தரிச்சிருப்பா, நரமுண்ட மாமி நரமுண்டாளினியா நிற்பா, முண்ட மாலைகளை தரிச்சுக்குவா, நாக்கு இது வரைக்கும் தொங்கும், ரத்த வெறி கொண்டவன்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதை. எங்கேயோ நடந்த ஒரு சந்தர்ப்பம், சம்பவம், அதை எடுத்து நம்ம காலாகாலமாக வழிபடணுங்கிற அவசியம் இல்லை. இரண்டாவது தாரா. தாராவே அகோர காளிகளாக அகோரிகள் சம்பிரதாயத்துக்கு ஒரு தாயாக இருக்கிறா. புத்த மதத்திலையும் புத்த மத துறவிகள் தாரே துத்தாரே துரே ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு மூல மந்திரத்தை சொல்லி தாராதேவியவே வழிபடுறாங்க. இது நான் சொல்லலை, புத்த மதத்தில் இருக்கு. நீல சரஸ்வதி அப்படிங்கிற பேர்ல அம்பால நீல மேனி கொண்டவளா வழிபடுறாங்க. அதே வடுக பைரவன் எனப்பட்ட ஒரு குழந்தை யாருமே இல்லாமல் ஒரு அனாதையா ஒரு அசுரனை கொண்டுட்டு sivaperuman தான் அந்த அவதாரம் எடுக்கிறாரு. அந்த குழந்தையை மார்போடு அணைச்சிக்கிட்டு பால் புகட்டுறது போல ஒரு ரூபம் அம்மா அவதாரம் எடுக்கிறா தாரா. அவ அந்த தாரா எப்படி மகாகாளி அவதாரம் கொள்ளும்போது சிவன் வந்து மகா காளேஸ்வரா வர்றாரு. தாராவா அவதாரம் கொள்ளும்போது அக்ஷோபியனா வர்றாரு. அக்ஷோபியம்னா சோபியம்னா ஆனந்தம், அக்ஷோபியம்னா ஆனந்தம் அற்றவராக வர்றாரு. அதாவது தாய் இல்லாமல் அவருக்கு ஆனந்தம் இல்லை, தாயோட இணைஞ்சாதான் அவருக்கு ஆனந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாத்பரியம். அப்போ தாராங்கிற அவதாரத்தில் உலகத்தையெல்லாம் படைச்சு சூரியன் சந்திரன் எல்லாம் படைக்கிறா, ஒன்பது கிரகங்களை படைக்கிறான். இது முடிஞ்சு மூணாவது அவதாரம் தான் மகா திரிபுர சுந்தரி. இந்த பாலாம்பிகை குழந்தை ஒன்பது வயது கன்னிகை, அவ ஒரு அர்த்தநாரி ஸ்வரூபம், மூன்று உலகங்களுக்கு அவள் தாய் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாங்க. அந்த தாய் மூலிகை ரகசியங்கள், பூமிக்குள்ள இருக்கின்ற புதையல்கள் இதையெல்லாம் எடுத்து கொடுப்பவளாகவும் மறைவான ரகசியங்களெல்லாம் வெளிப்படுத்துபவராகவும் அவளை சித்தர் பெருமக்கள் வழிபட்டார்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம். நான்காவது இருக்கக்கூடியவள் இருக்கக்கூடியவள் சோடசி மாதா. அவளுடைய மந்திரமே சோடச எழுத்துக்களை கொண்ட ஒரு பதினாறு எழுத்துக்களை கொண்ட மந்திரமாக இருக்கும். அந்த தாய் சர்வ மங்களத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் அருளக்கூடிய ஒரு தாயாக, பொறுமை, நிதானம், சாந்தம் இப்படிப்பட்டவர்களை அருளக்கூடிய ஒரு தாயாக இருக்கிறாள். ஐந்தாவது மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி, அவள் தான் லலிதா பரமேஸ்வரியாக இந்த பண்டாசுர வதத்திலே அவதாரம் எடுக்கிறாள். ஆறாவது இரு இருப்பது சின்னமஸ்தா தேவி, அதாவது ஜெயா விஜயா எனப்பட்ட வாக்கினி டா டாக்கினி போ முதலான தேவதைகள் அறுபத்தி நாலு யக்ஷணிகளோடு ambal அசுரர்களை வதம் செய்து திரும்பி வரும் பொழுது தீராத தாகம், இரத்த வெறி, தீராத பசியால் வாடிய அந்த குழந்தைகள் அம்பாளிடம் எங்களுக்கு பசி அடங்கவில்லை, எங்களுக்கு குடிக்க ரத்தம் வேண்டும், உண்ண உணவு வேண்டும் சொல்லி கேட்குறாங்க. அப்போ ambal வந்து தன்னுடைய தலையை தானே வெட்டி இடது பக்கம் இருக்கின்ற டாக்கினி அப்படிங்கிற பூதத்துக்கும் வலது பக்கம் இருக்கிற வாக்கினி அப்படிங்கிற பூதத்துக்கும் அந்த அதாவது தலை வெட்டினதும் அந்த முண்டத்திலேருந்து மூன்று துளைகள் உருவாகி மூன்று இரத்த நாளங்கள் வெடிக்குது. அதில் மூன்று பிரிவாக பிரிஞ்சு ஒன்று டாக்கினி இடது பக்கம், வலது பக்கம் வாக்கினி, அந்த ஜெயா விஜயா ரெண்டு பேர்த்தோட பேர். நடுவில் இருக்கிறது அம்பாலே அந்த தலை வெட்டப்பட்ட தலையை அந்த மூன்றாவது இதை குடிக்குது. இப்படி ஒரு தாத்பரியத்தை உண்டாக்குறா. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, ambal வந்து ரத்தத்தை குடிக்கிறவ கிடையாது, உயிர்களை மாய்ப்பவ கிடையாது, உயிர்களை கொல்லுபவள் கிடையாது, தீராத வெறி கொண்டவள் கிடையாது. ambal உயிர்களுக்கு கருணை வழங்குபவள், உயிர்களுக்கு ரத்தத்தையே பாலாக்கி கொடுப்பவள். இந்த அவதாரத்தோட நோக்கம் உணவு கேட்ட அந்த குழந்தைகளுக்கு ambal தன்னுடைய ரத்தத்தையே அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாள். இதனுடைய இன்னொரு அர்த்தம் என்னவென்றால், இடகலை, பிங்களை, சுஷும்னா நாடி, இந்த மூன்று உருவமும் சேர்ந்து சுஷும்னா நாடி, இடகலை, பி பின்கலை அப்படிங்கிற அமைப்பை தான் குறிக்குது. இந்த அமைப்பு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அந்த மூன்று உருவங்களோட ஒப்பிடப்பட்டு பார்த்தால் இதெல்லாம் சுஷும்னா, இடங்களை, பிங்களை நாடிகளை குறிக்கிறது. அவ விநாயகர் பெருமானோடு சித்தி புத்தி அப்படிங்கிற அந்த சக்திகள் இணையும் பொழுது இந்த மூன்று தத்துவங்களே இது குறிப்பிடுது. அதே நேரம் சிவன் சக்தி இணைஞ்சிருக்க இரு தோற்றங்களை வலது பக்கம் இருப்பது சந்திரன் சூரிய நாடியாகவும் இடது பக்கம் இருப்பது ச சந்திர நாடியாகவும் வர்ணிக்கப்படுது. இதை மனிதர்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு மூணு பேர் இருக்காங்க, முருகனுக்கு இரண்டு சம்சாரம், மனைவி மனைவிமார்கள், விநாயகருக்கு ஒரு அவதாரத்தில் இரண்டு மனைவிகள், தாய் இந்த இரண்டு பூதங்களுக்கு தலையை வெட்டி கொடுக்குறா, இப்படிலாம் தவறான ஒரு இதை அரைக்குறை படிப்பை படிச்சுட்டு இவங்க வந்து தப்பாக நினச்சிருக்காங்க. ambal எந்த ஒரு படையிலும் வாங்க மாட்டா. இந்த அவதாரமே ambal எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறத சொல்லும். ஏழாவது அவதாரம் தாய் தூமாவதியுடைய அவதாரம், கருணையே உருவான அவதாரம். நான் முன்பே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாரத பஞ்சராத்திரி பிராணதோஷினி நூலில் ambal என்ன, அவளுடைய அவதாரம் என்னங்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். அதனால் அம்பாளுக்கு சிவன் கிடையாது. இந்த ஒன்பது அவதாரங்கள் எடுக்கும் பொழுது ambal கூட சிவன் இருக்கார். யாருக்காக எடுக்கார்னா, அந்த அம்பாளை வழிபடக்கூடிய பிள்ளைகள், அதாவது குழந்தைகள், உபாசகர்களுக்கு செக்யூரிட்டியாக இருக்கிறதுக்காக தான், பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவராக தான் சிவன் அங்கே இருக்கார். ஏன்னா அம்பாளுடைய சக்தியை நேரடியாக நம்ம கிரகிக்க முடியாது. அதனால் sivaperuman கூட இருக்கிறது அந்த சக்தியை உள்வாங்கி நமக்கு சாந்தமான ரூபத்தில் அதை நம்மளுக்கு பிரதிபலிக்கத்தான் சிவன் ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி ambal கூட அவதாரம் எடுக்கிறார். மாதா புவனேஸ்வரியில் ஆசனத்துக்கு கீழே ருத்ரேஸ்வரராக படுத்திருக்காரு. ambal சிவன் மேலே தான் உட்கார்ந்துருக்கா. மகாகாளி அவதாரத்தில் ambal சிவன் மேலேயே நின்ன ரூபத்தில் இருக்கா. தாரா அவதாரத்தில் சிவனுக்கு பால் கொடுத்த ரூபத்தில் இருக்கா. மகா திரிபுர சுந்தரி கூட அம் ஐயா அதாவது சிவபெருமானே வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு அர்த்தநாரி ஸ்வரூபம் மாதிரி காட்சி தர்றாங்க. சோடசியில் ambal மங்களங்களை அருளக்கூடிய மங்களக்காளியாக காட்சி தர்றா. sivaperuman சகல சௌபாக்கியங்களே அருளக்கூடியவராக ஒரு ராஜர் மன்னர் போன்ற வாழ்க்கையை அருளக்கூடியவராக காட்சி தர்றாரு. மாதா புவனேஸ்வரில் ஆசனமாக சிவன் கீழே உட்கார ambal மேலே அவர் மேலே உட்கார்ந்து அருள் பாலிக்கிறா. ஆறாவது சின்னமஸ்தா தேவி கூட உத்தண்ட பைரவர் அந்த மாதிரியான ஒரு பைரவ மூர்த்தியாக ambal கூட ambal தலையில்லாமல் நிற்பது போல் அவரும் தலையில்லாமல் நிற்கிறார். ambal எப்படியெல்லாம் அவதாரம் கொள்றாலோ சிவனும் அப்படியெல்லாம் அவதாரம் எடுக்கிறார். அப்புறம் ஏழாவது தூமாவதி. சிவன் தூமாவதிக்கு கிடையாது. அதனால் தூமாவதி மந்திரங்களுக்கு ஓமுங்கிற சொல் கிடையாது. அனைத்து மந்திரங்களுக்கும் ஓம் கிடையவே கிடையாது. ஓம் இல்லாத மந்திரங்கள் தான் அம்மாவுடைய மூல மந்திரங்கள். அம்பா ambal வந்து பசியால் சிவனை முழுங்கியது அப்படின்னா பசியால் முழுங்கலை, சிவனையும் கடந்தவள் அப்படிங்கிற தத்துவத்தை விளக்கவே இப்படி ஒரு தோற்றம். அம்பாளுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த சிவனுக்கு அகோர ருத்ரேஸ்வரன் பேர். எட்டாவதாக வர்றது மதங்க முனிவருடைய மகளாக பிறந்த மாதங்கி தேவனுடைய உருவம். அவள் தான் மதுரை மீனாட்சியாக அவதாரம் எடுத்திருக்கா. பின்னால் அவளுடைய உருவமே பச்சை திருமேனி, பச்சை வர்ணமான ஒரு மேனியை கொண்டவள் மாதங்கி எனப்பட்ட உருவம். அவளுடைய அவதாரமும் தாய் தூமாவதியுடைய அவதாரமும் இன்னும் முடிவடையில, கலிகாலத்தில் நடக்கவிருக்கு. அந்த மாதங்கிக்கு துணையாக மயானத்தில் அகோரியா மாறி மாதங்கனா மாறி போய் சிவன் அம்பாளுக்காக காத்திருந்து கண்களை மூடி தியானம் பண்றார். இது ஒரு சம்பவம். அகோரிங்கிற ஒரு சம்பவம் இந்த ஒரு அவதாரத்தை அடிப்படையாக வச்சும் வருது. தக்ஷ பிரஜாபதி தன்னுடைய மருமகனாகிய சிவனை கூப்பிடும்போது அவன் ஒரு agori, அவனுக்கு நான் எதுக்கு பெண்ணு கொடுக்குறேன் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு வர்றாரு. அதனால் இந்த ரெண்டு இடங்கள்ல அகோரிங்கிற வார்த்தை வருதோலையே மற்ற எந்த இடங்களையும் சிவன் வந்து agori, அகோரினா சிவன் தான் வழிபடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த இது இல்லை. சிவனே ஒரு agori தான், விபூதி தரித்து நிர்வாணமாக சுற்றுற ஒரு சாமியார் அவர். அதனால் அவர் வந்து அகோரிகளை அவரை தேடி போகிறாங்கிறதெல்லாம் தப்பு. அகோரிங்கிறது ஒரு சிவன் தான், சித்தர் அப்படின்னாலும் சிவன் தான், அவங்க சக்தியை தேடி போகிறாங்க. மீதம் இருக்க ஒன்பதாவது அவதாரம் மகா பெரிய உக்ர ரூபிணியாகிய அஷ்டகர்ம வித்தைகள் மாந்திரிக வித்தைகள் அனைவருக்கும் தாயாக இருக்கிற ஸ்ரீ பகலாமுகி தாய். மத்திய பிரதேசில் தாய் பகலாமுகிக்கு பீத்தம்பரா மந்திர்னு ஒரு இடத்துல தத்தியா அப்படின்னு ஒரு ஊரில் ambal பகலாமுகியா ஆட்சி பண்ணுறா. தூமாவதி அன்னையும் அம்பாளுக்கு பின்புற முதுகு பக்கமாக இரண்டு பேரும் அக்காள் தங்கையாக ஆட்சி புரியுறாங்க. பகலாமுகி தாயே இந்த மந்திர வித்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். திரிபுராசுரன் அப்படின்னு ஒரு அசுரனை வாய் பேச முடியாமல் பைத்தியம் பிடிக்க வச்சு அவனை வந்து அந்த இடத்த விட்டே ஓட வச்சு அவனை வசியம் பண்ணி இந்த அஷ்ட கர்மத்தையும் உபயோகப்படுத்தி அவனை ambal வந்து அழிக்கிறான். அந்த ஒரு அஷ்டகர்மம் தான் இந்த மாந்திரிகவாதிகள் எடுத்துக்கிட்டு தவறான பாதையில் அதை பயன்படுத்துகிறாங்க. பத்தாவது அவதாரம் கமலாத்மிகா, ஸ்ரீ மகாலட்சுமியுடைய அவதாரம். கிருஷ்ணரே அந்த அவதாரத்தில் அம்பாளுக்கு கணவராக வர்றாரு, சிவன் ரூபம் எடுத்து வர்றார். ஆகையினால ambal இந்த கடைசி அவதாரத்தில் முழுமை பெற்றவளாக இருக்கிறார். சாந்த ஸ்வரூபிணியாக இரண்டு யானைகளோட தாமரை காளி, காளி உக்ர ரூபிணின்னு எல்லாம் நினைக்கிறீங்க, ஆனால் அப்பேற்பட்ட காளி இரண்டு கைகளிலும் ஒரு நளினமான ஒரு தாமரை மலர்களை ஏந்திக்கிட்டு அப்பேற்பட்ட ஒரு இரண்டு யானைகளையும் தன் கூட வச்சுக்கிட்டு ambal பத்மாசனம் போட்டு தாமரை மேலே அமர்ந்த உருவத்தில் இருக்கா. ஆக அவளுடைய பெயர் மங்களையார மங்களத்தை அருளக்கூடிய காளி. சனீஸ்வர பகவானுடைய திருமணத்தில் கூட ambal வந்து மஞ்சள் நாயகியாக மஞ்சள் மஞ்சளோட தத்துவத்தை விளக்கி மஞ்சள் மகிமையை ambal எடுத்துரைக்கிறா. அதனால் அவள் மங்கள நாயகியாக கொண்டாடப்படுறா. இனி வரும் காலத்தில் நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய அத்தனை பாதிப்புகளையும் ambal காளி, துர்கா, வராகிங்கிற ரூபத்தில் எல்லா பாதிப்புகளையும் மனுஷங்களை விட்டு விரட்டி போடுவா. இவளால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. இவளுடைய மந்திரம் இந்த தூமாவதி மூல மந்திரத்தில் கூட ஒரு வார்த்தை சொல்லுது, சக்கல கிரக உச்சாட்டனி, சக்கல கிரக நிவாரணி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. பூத்த பிரேத பிசாச்ச பிரம்மராசசாதி சம்ஹாரிணி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதனால் ambal இப்படிப்பட்ட நவகிரக தோஷம், பாவம், சாபத்தை எல்லாம் முழுமையாக நீக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அது மட்டுமல்லாது அம்பாளுக்கு இன்னொரு ஒரு பெயர் உண்டு. இவருடைய மூலமந்திரம் சொல்லுது, பரமந்திர பரயந்திர பரதந்திர நிவாரணி ஆத்ம மந்திர யந்திர தந்திர பிரகாசனின்னு ஒரு பெயர் உண்டு. பரமந்திரனா பர என்றால் பெரிய, பரமந்திர பர யந்திர பரதந்திர, பெரிய பெரிய பூஜை புனஸ்காரங்கள் செய்து மாந்திரிவாதிகள் தாந்திரிகவாதிகள் செய்யக்கூடிய பயங்கரமான மந்திரவாதங்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கக்கூடியவளாகவும், ஆத்ம மந்திர ஆத்ம யந்திர ஆத்ம தந்திர பிரகாஷினி, அதான் ஆத்மாவையே இறைவனுடைய ஜோதியாகவும் இறைவன் வாழக்கூடிய அந்த சரீரத்தையே கோயிலாகவும் நினைச்சு ஆத்மாவிலேயே அன்னையே அன்னை மேல் கொண்டு ஏக்கம் கொண்டு sivaperuman மேல் ஏக்கம் கொண்டு நேசம் கொண்டு சதா இறைவனுடைய திருநாமத்தை தொழுது கொள்கிற அந்த மாதிரி குழந்தைங்க வாயிலிருந்து புறப்படுற அந்த அன்பு வார்த்தைகளே ஆத்ம மந்திரம்னு சொல்லப்படுது. ஆத்ம தந்திரா அம்பா அம் அம்பா அம்பாள்கிட்ட வந்து தந்திரமான முறையில் விநாயக பெருமான் முருகப்பெருமான் இருவருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு ஞான பழத்துக்காக. முருகன் வந்து நான் உலகத்தையே சுற்றி வந்தால் தான் இந்த பழத்தை நீங்கள் தருவீங்களான்னு கேட்டவ ஆமாம். அப்போ உலகத்தை சுத்த போயிட்டார். அது வந்து போனது அவரோட தப்பு. ஆனால் விநாயகர் தந்திரமான ஒரு புத்தியை கையாளுறாரு. உலகம் என்பது என்ன? அம்மையும் அப்பன் தானே. அவர்களோட சுற்றி வந்து அவங்களோட பாதத்தில் விழுகிறதே நான் உலகத்தை சுற்றி வந்ததுக்குண்டான பயன் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தாந்திரிகமான ஒரு புத்தி யூஸ் பண்ணி அந்த இடத்துல சுற்றி வந்து ஞான பழத்தை அவரே வாங்கி சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவம் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது தான். இவர் பழனிக்கு போயிடறாரு, பிரச்சனை பெருசாகுது வேற. ஆக ஆத்ம தந்திரம்ங்கிறது இதுதான். ஆத்ம யந்திரங்கிறது நம்முடைய உடல், அதாவது தவறான எண்ணங்கள், பேச்சு, கெட்ட வார்த்தைகள், கெட்ட சிந்தனைகள், பொய் புரட்டு, களியாட்டங்கள், வேசித்தனங்கள், திருட்டு குணம், கபடு, வஞ்சகம், சூதுவாது, இப்படிப்பட்ட எண்ணங்களெல்லாம் இருந்து விடுதலை பெற்று உடம்பை புடமிட்டு பயங்கர விரதங்களாலும் பயங்கரமான இந்த பூஜை புனஸ்காரங்களாலும் உடலை ஒரு யந்திரமாக மாற்றி தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கிறது. இதுதான் ஆத்ம யந்திரா. ஆனால் இதை ஆதிசங்கராச்சாரியர் முடியடிச்சு இதெல்லாம் தேவையில்லை, இது அனைத்தும் வேஸ்ட், வீண், இறைவனுடைய திருநாமத்தை தொழுது கொள்வதே முக்திக்கு வழின்னு முடிச்சுட்டு போயிட்டார். ஆகையால் பெரிய பூஜைகளை நம்ம பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு குடை பாலை நீங்கள் கொண்டு போகிற, கோயிலுக்கு கொண்டு போகிற பாலை அங்கே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பைரவருக்கு ஊற்றிட்டு சிவபெருமானேன்னு சொல்லி கும்பிட்டுட்டு போங்க, அவரே உங்களுக்கு ஆசி வழங்குவார். நீங்கள் கொண்டு போகிற காசு பணத்தை திருப்பதி இப்போ மாதிரியான கோயில்களில் போய் போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கல்யாணமாகாத திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு திருமணம் பண்ணி வைங்க. கைகால் ஊனமுற்ற ஒரு நண்பர்களுக்கு ஏதாவது வியாபாரம் அமைச்சு கொடுங்க, கடை கடை அமைச்சு கொடுங்க. விதவை தாய்மார்களுக்கு உதவி செய்யுங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. இதுவே இறைவனுக்கு செய்யும் சேவை. மக்கள் சேவை மகேசன் சேவை அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. அதனால் நீங்கள் மக்களுக்கு செய்கிற சேவை தான் மகேசனுக்கே, அந்த ஆதி ஈசனுக்கே செய்யக்கூடிய சேவை. மனிதர் ஆகையினால் நீங்கள் முட்டாளாகாதீங்க மக்களே. இந்த நாளில், ஒரு நல்ல நாளில், இந்த அருமையான இந்த white horse media ஊடகத்தின் மூலமாக இந்த அடிமைக்கும் இந்த ஒரு பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதனால் புத்தி இல்லாமல் கண்கள் மூடிக்கிட்டே செம்மறியாட்டு கூட்டங்களை போல மனுஷர்கள் சிலர், என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதரர்கள் சரி, இப்படி போய் குழியில் விழுந்துக்கிட்டு இருக்கீங்க. என்னையும் தேடி யாரும் வராதிங்க. நான் மாந்திரிகவாதியோ தாந்திரிகவாதியோ கிடையாது. நான் agori. agori என்றால் துறவி. என்ன அதனுடைய அர்த்தம் என்னன்னு இத்தனை நேரம் உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். உங்களோட வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போங்க, அங்கே மனதார வழிபடுங்க. அதுக்கு மீறி உங்களுடைய உடலே கோயில். இருந்த இடத்திலேயே மானசீகமாக கண்களை மூடி வழிபடுங்க. யோகா வாசி இதெல்லாம் ஒத்து வந்தா பாருங்க, இல்லைன்னா பணத்தை விரயமாக்காதீங்க. எந்த சாமியார்களையும், சாமியார்னு ஒருத்தர் இருந்தால் உண்மையான குணத்தோட இலவசமாக கடவுள்கிட்ட பெற்றுக்கொண்டாங்க, இலவசமாக அதை மக்களுக்கு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களே உண்மையான ஆன்மீகவாதிகள். அப்படிப்பட்டவங்களிடமே போங்க, அவங்ககிட்ட மனதார உபதேசங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செய்யுங்க, வாழ்க்கையில் பின்பற்றுங்க. அதை விடுத்து அவங்க கேட்குற பண பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. ஏ வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுங்க, ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்த தானம் பண்ணுங்க. இதெல்லாம் தான் உங்களை முன்னேற்றும், வழி நடத்தும். மூட நம்பிக்கைகளை விட்டு வெளியே வாங்க. பெண்களாக இருந்தால் கோயிலுக்குள்ளே போக வேண்டாம், ஜாதி மத இனம் பார்த்துட்டு இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறதெல்லாம் விட்டுருங்க. இறந்து போனால் நீங்கள் நானும் ஒரே மண்ணில் தான் அடக்கம் பண்ணப்படுவோங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைக்கி மின்சார மயானமெல்லாம் வந்துருச்சு. ஒரு நொடி பொழுதுல அவங்க உள்ளே எரிச்சு அரை மணி நேரத்தில் சாம்பலை கையில் கொடுத்துட்றாங்க. மிஞ்சுவது சாம்பல் கூட கிடையாதுங்க, புகை தான் மிஞ்சுது. ஆகையினால அனைவரும் ஒரு தாய் மக்கள். இந்த இந்திய தேசத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் ஒரு தாய் மக்கள். நாம் அனைவரும் ஒரு ஒரு இனம். அன்பு அப்படிங்கிற ஜாதி, இதையெல்லாம் மனதில் கொண்டு எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதொடி போட்டுக்க வேண்டாம். மதம் இனம் இதை அடிப்படையாக வச்சு யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காதீங்க. ஒற்றுமையாக இருங்க.